Mahabharatam Bhishma Parvam. Upaparva 03. பகவத் கீதை பருவம். Arjuna இன் சோகமும் Krishna இன் காலத்தை வென்ற கீதோபதேசமும். குருக்ஷேத்திரத்தின் மாபெரும் போர்க்களத்தில் இரு நாட்டுப் படைகளும் அணிவகுத்து நின்றன. சங்குகள் முழங்கின, யானைகள் பிளிறின. Arjuna தனது Krishna இடம் வேண்டினான், Krishna, எனது தேரை இரு படைகளுக்கும் நடுவே கொண்டு போய் நிறுத்து. நான் யாரிடம் போர் செய்யப் போகிறேன் என்று பார்க்க வேண்டும் என்றான். தேர் நின்றது. Arjuna பார்த்தான், எதிரே அவனது தாத்தா பீஷ்மர், குரு துரோணார், பெரியப்பாவின் பிள்ளைகள் மற்றும் ஆருயிர் நண்பர்கள். Krishna, இவர்களைக் கொன்று நான் பெறும் இந்த ராச்சியம் எனக்கு வேண்டாம். எனது கைகள் நடுங்குகின்றன, காண்டீபம் நழுவுகிறது. போரிடுவதை விட பிச்சையெடுத்து வாழ்வது மேலானது என்று Arjuna உட்கார்ந்துவிட்டான். அப்போது Krishna சிரித்துக்கொண்டே ஒரு மாபெரும் உபதேசத்தை தொடங்கினார். அதுவே பகவத் கீதை. Krishna சொன்னார், 1. Arjuna, ஆன்மா அழியாதது. உடல் ஒரு உடை போன்றது, அது மாறும். ஆன்மாவை காற்றால் உலர்த்த முடியாது, தீயினால் எரிக்க முடியாது. எனவே உனது உறவினர்கள் மடிகிறார்கள் என்று கவலைப்படாதே. 2. உனது கடமை தர்மம் போரிடுவது. நீ பலனை எதிர்பாராமல் உனது கடமையைச் செய். அதுவே நிஷ்காம கர்ம யோகம். 3. நல்லவர்களைக் காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் யுகம்தோறும் அவதாரம் எடுக்கிறேன். Krishna Arjuna உக்கு விஸ்வரூப தரிசனத்தைக் காட்டினார். போர்க்களத்தில் ஏற்கனவே அனைவரும் மடிந்துவிட்டதையும் Arjuna ஒரு கருவியாக மட்டுமே இருக்கிறான் என்பதையும் அவனுக்கு புரிய வைத்தார். Arjuna தெளிவடைந்தான். அவன் தனது வில்லையே மீண்டும் கையில் ஏந்தி, Krishna, உமது கட்டளைப்படி செய்கிறேன் என்று போருக்குத் தயாரானான். கீதோபதேசம் உலகிற்கு ஒரு மாபெரும் ஞானவிளக்காக இன்றும் திகழ்கிறது. அது ஒருவனை தனது கடமையிலிருந்து பின்வாங்க விடாமல் வழிநடத்துகிறது. அடுத்த உபபருவத்தில் பீஷ்மவத பருவம் மற்றும் பீஷ்மரின் அம்புப்படுக்கை சயனம் பற்றி விரிவாக காண்போம்.